ஷண்ணவதி தர்ப்பண தினங்கள் நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை மண்வாதி. அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை வியதிபாதம். அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மண்வாதி. பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை வைதிருதி. பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை விஷ்ணுபதி விருச்சிக ரவி சங்கிரமணம், கார்த்திகை மாத பிறப்பு. பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை அமாவாசை.